கற்பனை நிஜமாவது எப்படி? கற்பனை நிஜமாவது எப்படி அப்படின்னா, வாழ்க்கையில் நீங்கள் ஓய்வில்லாமல் உழைக்க கற்றுக்கணும். அப்படி ஓய்வில்லாமல் உழைக்க கற்றுக்கிட்டா உங்களுடைய கற்பனை மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நிஜமாக நடப்பது உங்கள் கண் முன்னால் தெரியும் என்பதுதான் உண்மை. கற்பனை நிஜமாக வேண்டுமென்றால், அந்த நிஜம் கண்ணியமாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுடைய உழைப்பு கண்ணியமானதாக இருக்க வேண்டும். அப்படி கண்ணியமாக இருக்குமென்றால் இந்த உலகில் உங்களுக்கு தனித்துவமான ஒரு சக்தி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. கண்ணியத்தில் ஈட்டும் செல்வம் எப்பொழுதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் கற்பனை செய்யும் விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறது இந்த பிரபஞ்சம். நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஓய்வின்றி உழைக்க கற்றுக்கொண்டால் மேதையாவது மட்டுமல்ல, மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள் என்பதுதான் உண்மை. கற்பனை அது எப்படி நிஜமாகும் என்று கேட்டீர்களானால், அதற்கு பின் ஒளிந்திருக்கும் ஒரு உண்மைதான் உழைப்பு. அந்த உண்மை என்ற உழைப்பை நீங்கள் உறுதுணையாக கொண்டால் உங்களுடைய கற்பனை நிஜமாவது உறுதிதான், அது ஒன்றும் மாற்றமில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் கற்பனை என்பது இருக்க வேண்டும். அந்த கற்பனையை நிஜமாக்குவதற்கு உழைக்க வேண்டும். அந்த உழைப்பு நேர்வழியில் இருக்க வேண்டும். அப்படி நேர்வழியில் செல்லும்போது, அப்படி நேர்வழியில் உழைக்கும்போது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் இந்த உலகத்தில் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை.
மனித வாழ்க்கையில் ஒரு தத்துவம் இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த மண்ணில் உள்ள உயிர்கள் அனைத்தும் உயர்வானவை என்பதை மனிதனுக்கு நினைவூட்டுகிறது இந்த தத்துவம். அந்த தத்துவத்திற்கு நிகரானது இந்த உழைப்பு ஒன்றுதான். உழைப்பை தவிர இந்த உலகத்தில் உயர்ந்தது ஒன்று இருக்கிறதா என்றால் அது இருக்கவே இருக்காது. அப்படி உழைப்பு ஒன்று இருந்துவிட்டால் உங்களுடைய கற்பனை நிஜமாவது உறுதிதான். அந்த இறைவனும் உங்களுக்கு அருள் புரிவான் என்பதுதான் உண்மை. நன்றி.